அன்பு நெஞ்சங்களே இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம் இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக இன்று புனித அகஸ்தீனார் விழா மத்திய நற்செய்தி நூல் பிரிவு இருபத்தி மூன்று இறை சொற்றொடர்கள் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி ரெண்டு முடிய இதன் விளக்கம் அறிவோ வெளிவேடக்காரர்களே என்று பரிசேர்களையும் மறைநூல் அறிஞர்களையும் சதுசியர்களையும் அழைத்த இயேசு அவர்களுக்கு கொடுக்கும் இன்னொரு பெயர் வெள்ளையடித்த கல்லறைகள் அவை வெளியே அழகாக தோற்றமளிக்கின்றன உள்ளேயோ எலும்புகளும் அழுக்களும் நிறைந்திருக்கின்றன அதுபோலவே வெளி பார்வைக்கு நேர்மையாளர்களாக காட்சி தரும் பரிசுகள் உள்ளே போலித்தனமும் நெறிகேடும் நிறைந்தவர்களாக இருப்பதை இயேசு சுட்டிக்காட்டுகிறார் அன்பார்ந்தவர்களே இன்று நாம் புனித அகஸ்தினார் விழாவை கொண்டாடுகின்றோம் புனித அகஸ்தினார் கிபி முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு நவம்பர் பதிமூன்று அன்று வடக்கு ஆப்பிரிக்காவிலுள்ள தகாஸ்தே காலத்தில் பிற தெய்வங்களை வணங்கியவராக வாழ்ந்து வந்தார் ஆனால் குணவதியான மோனிகாவின் செயல்முறைகளாலும் முறைப்படியான கிரிஸ்த வாழ்வு முறையாலும் பத்ரிசியூஸ் கிறிஸ்தவ மறையை ஏற்றுக்கொண்டு திருமுழுக்கு பெற்றார் அகஸ்தினாருக்கு ஆரம்பத்திலேயே நல்ல கிறிஸ்தவ கல்வி கிடைத்தது மேற்படிப்பிற்காக கார்த்தேஜ் அனுப்ப பெற்றோர் நினைத்தன ஆனால் அதற்கான பணம் திரட்டுவதற்கு பல மாதங்கள் ஆனது இடைப்பட்ட இக்காலத்தில் கிடைத்த தனிமையை அகஸ்தீனா தவறாக பயன்படுத்த ஆரம்பித்தார் உலக இன்பங்களில் திளைத்தார் ஆரம்ப காலங்களில் ஜெபிப்பதில் மனம் ஒன்றித்திருந்தவர் பிறகு தமது ஜபம் கேட்கப்படுகிறது என்ற நம்பிக்கை இல்லாமல் போனதால் ஜெவிப்பதையும் கைவிட்டார் சிற்றின்பத்திலும் மணிக்கேயும் தப்பறை கொள்கையிலும் ஊறிப்போனார் சிசரோ லத்தீன் மொழியில் எழுதிய ஹெடேன்சியஸ் என்ற நூலை பத்தொன்பதாவது வயதில் அகஸ்தினார் ஆவலுடன் வாசித்தார் அதிலிருந்து உண்மை ஞானத்தை பருகி கொண்டு இருக்க வேண்டும் என்ற ஆவல் கொண்டார் இக்காலகட்டத்தில் மறைநூலையும் கற்றார் ஆனால் அவரால் அதில் அதிக நாட்டு கொள்ள முடியவில்லை தாய் மோனிகா தமது மகனுக்காக இடைவிடாது ஜெபித்துக் கொண்டே இருந்தார் படிப்பை முடித்து வந்த அகஸ்தினார் மாணவர்களுக்கு இலக்கணம் கற்பிக்கும் பேராசிரியராக பணியாற்றினார் ஏறக்குறைய ஒன்பது ஆண்டுகள் மணிக்கேயும் கொள்கையின் மீது பிடிப்புடனும் திசை மாறியும் அகஸ்தினார் கிபி முன்னூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் ஆய அம்ரோஸ் அவர்களை சந்தித்தார் இச்சந்திப்பு அகஸ்தினாரின் வாழ்வில் மறக்க முடியாத ஒன்றானது ஆய அம்ரோஸின் மறையுரையின் மீது மிகுந்த தாகம் கொள்ள ஆரம்பித்தார் அந்த மறையுரைகளை கேட்க தவறாது ஆலயம் செல்ல ஆரம்பித்தார் தமது முப்பதாவது வயதில் மணிக்கேய தப்பறைக்கு சிறிது சிறிதாக தவறு என்று உணர ஆரம்பித்தார் முடிவு தேடி அலைந்து அகசினார் மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு தெளிவான முடிவை எடுத்தார் மறைநூலை மீண்டும் படித்தார் கிறிஸ்தவ விசுவாசத்தை ஏற்றுக்கொண்டார் இக்காலத்தில் ஆண்டவரே எனக்கு கருப்பு என்னும் புண்ணியத்தை தாரும் ஆனால் சிறிது காலம் தாழ்த்தி தாரும் என ஜெபித்தார் இதனை இவரே தமது நூலில் குறிப்பிட்டுள்ளார் ஒரு நாள் ஒன்றில் தனியாக அமர்ந்திருந்தார் அப்போது அங்கிருந்த சிறுவன் ஒருவன் எடுத்து வாசி எடுத்து வாசி என்று சொல்லியபடியே இருந்தான் சிறு நிறம் கழித்து அவனது வார்த்தை நினைத்து சிந்தித்து பார்த்தார் உடனே அருகில் இருந்த எடுத்து படித்தார் அப்போது அவருடைய கண்ணில் பட்ட இறைவார்த்தை இரவு முடியப் போகிறது பகல் நெருங்கியுள்ளது ஆகவே இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை களைந்துவிட்டு ஒளியின் ஆட்சிக்குரிய படைக்கலங்களை அணிந்து கொள்வாயாக என்பதாகும் படித்து முடித்ததும் எழுந்தார் நடந்தார் அம்பரோசியாரை சந்தித்தார் அவரின் திருவடிகளில் வீழ்ந்தார் இறைவன் தமது தீச்செயல்களை செயல்களை மன்னிக்க வேண்டுமென கேட்டுக்கொண்டார் தமது முப்பத்தி ரெண்டாவது வயதில் முற்றிலும் மனமாற்றம் நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு அருட்பணியாளராக திருநிலைப்படுத்தப்பட்டார் நாற்பத்தி ரெண்டு வயதில் ஆயரானார் துறவர வாழ்க்கை விரும்பி நின்ற பலரையும் சேர்த்து சபை ஒன்றை நிறுவினார் கிபி நானூற்றி முப்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி தமது எழுபத்தி ஆறாம் வயதில் இறையடி சேர்ந்தார் சிந்தித்து தியானித்து செயல்படுவோம் ஜப வாழ்வின் மேன்மை உணர்ந்துள்ளேனா இறை வார்த்தையின் குரலுக்கு ஒவ்வொரு நாளும் நான் செய்யமடுத்து செயல்படுகின்றேனா மனமாற்றம் புனித வாழ்வுக்கு என்னை அழைத்து செல்கின்றதா மன்றாடுவமாக மிக்க இறைவா நாங்கள் அனைவரும் புனித அகசியனாரை போன்று உண்மையான மனமாற்றம் இறை வார்த்தைக்கு செய்மெடுத்து செயல்படவும் ஜெப வாழ்வில் நிலைத்து நின்று புனிதமான வாழ்க்கையை வாழவும் வரம் தாரும் ஆமீன்